விஜயோட டைலாக்கு சரிங்களா?
ஓகே,
இது வந்து டூ கே கிட்ஸ்க்குலாம் அவ்வளோ தெரியாது, நைன்டி கிட்ஸ்க்குலாம் தெரியும். ஏன் இது நைன்டி கிட்ஸ்க்கு மாதிரி ஒரு படமா?
இல்லை டூ கே கிட்ஸ்க்கும் பிடிக்கும், நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும். அந்த மாதிரி படம் தான் இது.
சரி, இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க.
சரி,
நீங்கள் நாடாருன்றது ஏன் மென்ஷன் பண்ணி வைக்கிறீங்க?
அது என்னோட அடையாளம். என்னன்னா, நான் எங்கேருந்து வர்றேன், எப்பேற்பட்ட இடத்துலேருந்து வர்றோம், என்ன தொழில் என்ன, நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சுருப்போம், கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம். அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா? ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா? இல்லை கேரளாவில் மேனன், எத்தனையோ மேனன் இருக்கா, காவியா மேனன்லேருந்து நித்யா மேனன்லேருந்து எல்லாமே இருக்காங்க. அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை?
தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது. ஏன்னா அது மென்ஷன்
எது இல்லையே, நான் கெஜெட்லேயே நான் கொடுத்துட்ட சட்டம் அப்படி இருந்திருந்தால் எனக்கு கெஜெட்டில் எப்படி நேம் மாற்றிருப்பாங்க?
தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட மாட்டுது.
ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி. நான் சட்டம் தெரிஞ்சவன். உங்கள் நீங்கள் விரும்புனா உங்கள் ஜாதி பேரை போட்டுக்கலாம்.
பயிலோ என்ன
சினிமாவில் மட்டும் ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது.
சரி சரி, ஓகே.
வரலாம் போகலாம்.
நான் ஆ
நீங்க காவியா மாதம்னு சொன்னீங்க, நிறைய பேர் சொன்னீங்க.
ஆ
பட் அவங்களுக்குலாம் வந்து ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. காவியா பேர்ல ரெண்டு பேரும் மேனன்னு ஒருத்தன், அதனால வைக்கலாம். ஆனா சினிமாவில் ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம், வெற்றி மட்டும் தான் பேசணும். அப்படி இருக்கும்போது நீங்க நாடான்னு வைக்கிறீங்க, நாளைக்கு அவன் ஜாதி இன்னொருத்தன் வைப்பான். அப்ப ஜாதியை மறுபடியும் ஊக்குவிக்கிற மாதிரி ஆகாதா?
சரி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் தங்கலான்னு ஒரு படம் வருது, கர்ணன்னு ஒரு படம் வருது, அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா?
படம் வேற, நேம் வேற.
ஒரு நிமிஷம் சொல்கிறேங்க. அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
சினிமாவில் இப்போ நீங்கள் அவர் ஜாதி வெறியர் தான் சொல்றீங்களா? சொல்ல வரீங்களா?
யாரு? ஆமாம், அவர் ஜாதி வெறி பிடிச்சிதான் படம் எடுக்கிறாரு. நான் SadhaNadar வச்சிருக்கிறதுனால நான் சாதி வெறியும் கிடையாது.
அப்போ நீங்கள் என்ன இருங்க, இப்போ அப்போ நீங்கள் என்ன பண்ண வரீங்க?
என்ன என்ன புரியல?
இல்லை இப்போ அவர்
என்னோட என்னோட இன்னைக்கு சிவநாடார் இருக்காரு, இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர், அதிகப்படியாக நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு. அவர் நாடார்னு போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வெறி பிடிச்சவர் ஆயிடுவாரா?
ஆ சரி ஓகேண்ணே, நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க. நான் ஒரு விஷயம் கேட்குறேன்.
சொல்லுங்க.
உங்கள் இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா?
ம்,
அதில் வந்து உங்கள் இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் வந்து நாடார் சமுதாயத்தை பற்றி நல்லா போட்டுக்கிறீங்க, உங்களை வச்சு நல்லா பண்ணுறாங்க, ஓகே சரிங்களா? அதே வந்து உங்கள் ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்கள் பார்த்தோம் சரிங்களா?
சரி,
அது டோட்டலாகவே வேறு சரிங்களா? இப்போ வந்து உங்கள் ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்றா ரீல்ஸ் பண்ணுறீங்க, முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் வந்து உங்கள் ஒய்ஃபு வந்து அந்த முத்த காட்சிகள்லாம் அவங்க ரீல்ஸில் போடுறாங்க.
சரி.
ஆனால் வந்து நீங்கள் ஏன் போட மாட்டீங்க? ஏன் இப்போ அதில் போட்டால் உங்கள் ஜாதியில் இருக்கிறவங்க வந்து உங்கள் சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து தப்பாக சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போடலையா?
கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இது வந்து ஒரு அஃபீஷியலாக ஒரு கட்சி நான் வச்சு நடத்துகிறேன். அதனால வந்து நாங்கள் அதில் வந்து சாதி ரீதியான ஒரு நான் ஒரு கட்சி சங்க நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறைகளை சொல்லி கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருக்கோம். இது என்னோட
அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில் இப்போ வந்து நல்ல விதமாக விஷயம் ஒன்று பண்ணும்போது நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க, அது உங்களுக்காக அது சேஃப்டியாக நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கும்போது சரி, உங்கள் சங்கத்துக்காக உங்கள் ஜாதிக்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்க. அப்புறம் ஏன் உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா? அதில் கமெண்ட்ஸில் வந்து உங்களை திட்டுறாங்க, சில பேர் வாழ்த்துறாங்க, சில பேர் வந்து பொறாமப்படுறாங்க. ஸோ இது இந்த விஷயத்தை நீங்கள் அதில் எடுத்து போக மாட்டீங்க, அந்த விஷயத்தை இதில் எடுத்து போக மாட்டீங்க.
கண்டிப்பாக
ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன், என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடில் நான் பா மற்ற சோஷியல் மீடியாலெல்லாம் வந்து என்ன எப்படி வேணால் பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படின்னு இல்லை. என்னன்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோட நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, சரிங்களா? அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அதை பற்றி நாங்கள் யோசிக்க கூட இல்லை. நீங்கள் சொல்லி தான் எனக்கே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்.
இல்லைண்ணே, இப்போ நீங்கள் யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இருங்க இருங்கண்ணே இருங்கண்ணே யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸை கூட நீங்கள் எடுத்து உங்கள் இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருக்கலாம், சரிங்களா?
நான் இல்லை இல்லை நீங்கள் சதா ஒரு சொல்லிடுறேன்.
ஆனால் நீங்கள் அது பண்ணவே இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும்தான் நீங்கள் போட்டுன்னு இருக்கீங்க.
அது அஃபீஷியல் ஐடி. என்னோட ஐடியே வந்து ரெண்டு ஐடி வச்சுருக்கேன். அதுக்குன்னு தனியாக ஒரு ஐடி வச்சுருக்கேன். நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சுருக்கேன். அது ஃபாலோவர்ஸ் தனியாக இருக்காங்க, இதுக்கு தனியாக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நாம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்து பார்த்து தான் செய்கிறோம். ஒரு கப்புள் கிரியேஷன்ஸ் நான் என்னோட ஐடியில் வந்து நான் சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன். செய்தின்னு புதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க, சரிங்க? அதே மாதிரி தான் நாம் ஒரு அஃபீஷியலாக ஒரு ஐடி வச்சுருக்கோம், அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடி வச்சுருக்கோம், அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனது இது என்னோட என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பற்றியோ மற்ற சாதியினரை பற்றியோ தவறாக பேசலை. என்னோட சமுதாயம் வளரணும், வளர்ந்துட்டுருக்குங்கிறது இங்கே இருக்கின்ற இப்போ இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த என் பேர் அடையாளப்படுத்துகிறேன்.
காம காமராஜர் உங்கள் சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்கள் இன் இன்னைக்கு நாளில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் ப்ரெஷ் மாதிரி போடுறீங்களா?
என்ன புரியல?
காமராஜர் உங்கள் சாதியை சம்மந்தப்பட்ட ஒரு பெருந்தலைவர், சரிங்களா?
ஆ ஆமாம்
அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த ஷோ போடுறீங்களா, ப்ரெஸ் மீட் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், அப்படி கூட எடுத்துக்கலாம். என்னன்னு கேளுங்க. காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான். ஆனால் இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும்தான் கொண்டாடுறாங்க. எந்த விதத்துலையும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறதில்லை. எங்கள் சமுதாயம் தான்.
அண்ணா அண்ணா இல்லை இல்லை இது இது பெரிய த தவறு. கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரு தெரு அவர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க, சரியா? சிறு சமுதாயத்தை கூட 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 வச்சுருக்காங்க. அவர் இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே மலர் தூவி வாழ்த்துறாங்க. நீங்கள் எப்படி வந்து உங்கள்த உங்கள் சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுறாங்க நீங்கள் சொல்கிறீங்க?
அதுதான் உண்மை. இன்னைக்கு எங்க ம் ம் இல்லை இல்லையே, ஒரு நான் என்ன சொல்கிறேன், அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்கள் பண்ணுறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு, சரிங்களா?
ஆமாம்,
அந்த மெ மென்ஷனில் நீங்கள் சொல்லாமே தவிர ஜாதியை மட்டும் நாங்கள் மட்டும்தான் கொண்டாடுறோம்னு நீங்கள் சொல்கிறது வந்து பெரிய தவறு இல்லை.
இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் எங்கள் எங்கள் பகுதிகளில் வந்து அது இல்லை. அரசியல்வாதிகள் வந்து ஐயாவோட நினைவிடத்துக்கு கூட போகிறதில்ல.
அண்ணா நீங்கள் எந்த ஊருண்ணே?
நான் ஈரோடு ஈரோடு
எந்த ஈரோடு. நீங்கள் சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க?
சென்னைக்கு வருவேன், மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை வருவோம்.
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமாக வந்துட்டு தான் இருக்கேன்.
பத்து வருஷமாக நீங்கள் பார்க்காத ஒரு விஷயத்த நீங்கள் வந்து சென்னையில் நீங்கள் இப்போ இப்போ வந்து நீங்கள் உங்கள் ஊரில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி வருஷமாகவே அவர் கொண்டாடின்னு தான் இருக்காங்க. அரசு பள்ளியில் எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எங்கள் ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்கள் கொண்டாடுறீங்க.
சரி, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்ல ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே நம்ம மெரினாவில் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்குது, எங்கள் ஐயாவோட சமாதி எப்படி இருக்குது, இப்போ இருக்கிற இந்த வீடு இப்போ எந்த நிலைமையில், எல்லாமே எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க. எங்கள் சங்கத் தலைவர்கள் தான் எல்லாம் பண்ணாங்க.
சரி, இன்னைக்கு யார் யார் நான் மாலை போட தெரியுமா உங்களுக்கு?
எதுங்க
அவர் வீட்டில் அவர் செ அவர் சிலைக்கு யார் யார் மாலை போட தெரியுமா?
இன்றைக்கெல்லாம் போட்டாங்க எங்கள் நாடார் சங்க தலைவர்கள்.
எல்லா கட்சிக்காரங்களும் மாலை போட்டாங்க. ஆ சொல்லுங்கண்ணே.
ஏங்க, இதில் அதிகபட்சமாக போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க, நாடார் சாதியை சேர்ந்தவங்க தான். இப்போ அம்பேத்கருக்கு அடையாளம் அடையாளம் இருக்குது, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி தேவருக்கு அடையாளம் அடையாளம் இருக்குது. அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்குது. புரிஞ்சுங்க.
Okay sir, thank you.
ஆமாம், சரி, போடலை, ஆதரிக்கலை,
காமராஜர் எந்த சாதிக்கு எதிராக அவர் வந்து வன்மையை கண்டிச்சார். அதை நீங்க அவரு பேர்ல பட்டம் போடல, நீங்க பேர்ல பட்டம் போட்டுக்கிட்டு நான் காமராஜர் நாடார் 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 உங்களோட வாழ்க்கை ஆரம்ப வரலாறு எப்படி இருந்துச்சு?
கண்டிக்கல தான்.
பிரதர், அவர் ஆரம்பத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர்னு கையெழுத்து போட்டது எங்கிட்ட இருக்குது. நீங்கள் விடுதலை ஆஃபீஸில் போய் பாருங்கள்.
இரு இரு இரு, பைல்வான் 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 பைல்வான், நான் சொல்றது இரு இரு.
சரி, okay okay okay, thank you thank you sir, thank you sir, thank you thank you sir, thank you sir.
ஜாதி ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது யாரு?
ஒரு group photo.
இரு இருப்பா, ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது யாரு? ஜாதி ஒழிப்பு மாநாடு போட்டது யாரு? தான் பேருக்கு படி ஜாதி இல்லைன்னு சொன்னது யாரு? யாரு மாத்துனது? ஆரம்ப காலத்துல உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
Thank you thank you thank you. ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
உங்க வரலாறு எப்படி இருந்துச்சு? திரை திரைசீல போட்டது யாரு?
ஏங்க அப்படியே அப்படி ஏந்துங்க, group photo
யாரு வரி கட்டினது?
group photo guru sir, group photo எடுத்துக்கலாம் அப்படியே வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இல்தக்கா சையா படம் வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு முன்னாடி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நாங்கள் எதுலேயுமே சினி ஃபீல்டில் வந்து நாங்கள் ரிலேட்டடாக எதுவுமே நாங்கள் பண்ணதில்லை. எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது சினி ஃபீல்டில் வரணும்னு. அதுக்கு என்னோடய டேடி தான் ரொம்ப காரணம். ஏன்னா என்னோடய டேடி வந்து ரெண்டு கன்னடா மூவி பண்ணார். அதை என் தாத்தாவே ப்ரொடியூஸ் பண்ணார். பட் அன்லக்கிலி ரெண்டு படமே ரிலீஸ் ஆகலை. ஸோ என்னோடய டேடியோட ஆசை நிறைவேறவே இல்லை. ஸோ எனக்கு குழந்தையிலேருந்தே எப்படியாவது சினி ஃபீல்டில் வந்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அது கடைசியில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மூலியமாக தான் எனக்கு நிறைவேறியிருக்கு. SadhaNadar, thank you so much தங்கம். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த எனக்கு இந்த பிளாட்ஃபார்மே ஆக்சுவலாக கிடச்சிருக்காது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து அட்லீஸ்ட் ஒரு சீனில் நம்ம வர முடியுமா, ஒரு சிங்கிள் டயலாக் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து இன்னுமே கோடி பேர் ஏங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து எனக்கு முதல் படம் அதை நாங்களே தயாரித்து நாங்களே இயக்கி நாங்களே நடிச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் thank you சொல்லணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் தான் நான் ரொம்ப thank you சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுதந்திரன் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் எல்லா பாட்டுமே ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு. கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Then music director E J Johnson, அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ப மியூசிக் பண்ணார் சுரேஷ் வர்மா சார். அதுக்கப்புறம் எடிட்டிங் ஒரு பெரிய பலம் தான் பரணி சார். அப்புறம் வந்துட்டு டிஓபி மனோகுமார். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே வந்து புதுமுகங்கள் தான். இஜே ஜான்சன் தவிர வேறு யாருமே எந்த மூவிஸ்லேயும் பெருசாக ஒர்க் பண்ணி பெருசாக ப்ரொஜெக்ட் ஆனது இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமையும் அப்படின்னு நம்புகிறேன். படம் பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much.
கர்ம வீரர் அப்புச்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவின் நினைவு நாளையொட்டி எனது திரைப்படம் இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறத ரொம்ப கௌரவமாகவும் மரியாதையாகவும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர் தான் நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள். அவருடைய பாதம் தொட்டு இன்று எனது படம் திரைக்கு வருவது நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ணன் தனபாலண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குக்கிராமத்தில் ஒரு நம்பியூர் குன்னத்தூர் என்ற பகுதியில் இருந்துட்டு இந்த சினிமாக்குள்ளே வர்றக்குள்ளே எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் சென்னை வேறு மாதிரி இருக்குது. சென்னை சினிமாக்குன்னு வந்தால் சென்னை எங்களுக்கு வேற ஒரு பிம்பத்தை கொடுக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பி போகலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி நாம் ஒரு பணத்தை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா விட்டுருக்கேன் இந்த சினிமாவில். யோசிச்சு பார்த்தேன், இந்த சினிமாவில் மட்டும்தான் மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி நானும் ஒரு ப்ரொடியூசர், நானும் ஒரு நடிகர், நானும் ஒரு ஒரு டைரக்டர்னு உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை நாங்கள் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்குறோம். எல்லோரும் சினிமாவை படிக்கிறதுக்கு அந்தந்த வ வகுப்புக்கு செல்லுவாங்க, எல்லாம் போவாங்க. எனக்கு சினிமா ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போது எனக்கு நல்ல ஒரு பாடத்தை, சரியான ஆட்களை இன்றைக்கி எனக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக முதல்ல இருந்து எங்கிட்ட காசு பிடுங்காமல் எந்த இடத்துலையும் எங்கிட்ட காசுன்னு கேட்காத ஒரே ஆள் என் கூட இருக்கிறாருன்னா இவர் தான், சுதந்திரன். ஒரு பதிமூணு பதினாலு வருஷமாக என் கூட பயணிக்கிறார். ஆரம்ப காலத்தில் நான் சென்னைக்கு வரும்போது இருந்து இன்றைக்கி என் கூட தான் இருக்கார். இன்றைக்கி எதையும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அன்பான ஒரு மனிதர். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஷூட்டிங் போகும்போதும் எந்த இடத்துலையும் ஒரு பணத்தை ரெடி பண்ணுறக்கா இருக்கட்டும், அதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்து இந்த இதை எப்படி பண்ணலாம், இதை இப்படி செய்யணும், இதெல்லாம் இப்படி வரணும். எனக்கு கொஞ்சம் அவசரம். நான் ஏன்னா நான் ஒரு கட்சியில் ஒரு கட்சி வச்சுருக்கேன், இப்போ எதுலேயுமே அவசரம், இது போதும் இது போதும் இது வேண்டாம், இல்லை இது நிறுத்து அப்படின்னு எல்லாத்துலேயும் நான் வந்து என் ஒய்ஃபோட சண்டையாக தான் இருக்கும். டெய்லியும் சண்டையாக இருக்கும். ஒரு நாலு ஷார்ட் எடுக்கணும், இந்த ஷார்ட் எடுக்கணும், அது இதுன்னு சொல்லுவாள். இல்லை போதும் இது நிப்பாட்டு, ஏன்னா எனக்கு ஃபினான்சியல் இதாயிரும் இல்லையா, எக்ஸ்டர்ன் ஆகுதுல்ல, அதனால எனக்கு அந்த பயம் இருந்தாலும் கூட இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு முதுகெலும்பாக இருந்து எனக்கு என் குடும்பத்துக்கு மட்டும், எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பு என்று சொன்னால் என் மனைவி மோனிகா செலனா மட்டும்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் ஒரு ஃபுட்டேஜை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். எங்கெங்கேயோ நாம் எடிட் பண்ணி பார்த்தோம் பார்த்தோம் எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலை. எப்படி போட்டாலும் எங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் தான் மறுபடியும் கடைசியாக வந்து சேர்ந்தவர் தான் நம்ம பரணி அண்ணன் சொன்னார், பைல்வான் அண்ணன் சொன்னார், எடிட்டருங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி. ஏன் வெற்றிமாறன் ஐயா கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார், படத்தை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம், நல்ல எடிட்டர் கிடைத்தால் அது எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இந்த இல்தகசையை சொல்லலாம். அப்புறம் எங்கள் மியூசிக் டைரக்டர் ஒரு ப ஆறு ஏழு வருஷமாக அவர் எனக்கு பழக்கம். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏன்னா ஆசை யார் விட்டது, இந்த சினிமா வந்து நம்மளை யாரும் விட போகிறது கிடையாது. எப்போ ஃபோன் பண்ணாலும் ஜான்சன் உடனே படம் பண்ணணும், ஏற்பாடு பண்ண ரெடியாக இருந்துக்குங்கம்பேன். அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் கூப்பிடுவேன் அவருக்கு. அப்படி இருந்துச்சு அந்த சூழல். என்னோட எப்படியாவது வேணால் ஜான்சன் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன். ஆனால் அவர் நல்லா எங்கே எவ்வளோ சூப்பராக மியூசிக் போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமைசாலியான ஒரு மியூசிக் டைரக்டர். அதை விட என்னோடய தம்பிகள் சிவா மற்றும் நவீன் அவங்கெல்லாம் வந்து எப்போவுமே என் கூடயே இருந்து என்னை மனம் தளராமல் விடாமல் முள்ள முள்ளால் மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த சினிமா துறையில் கண்டிப்பாக சாதிப்போம் சாதிப்போம். பயில்வான் அண்ணன் சொன்ன மாதிரி எதுக்கு சினிமாவுக்கு வந்தேன்னு கேட்டார். எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இதே சினிமாவில் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் சிறிய தயாரிப்பாளர் இருக்கிறவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளராக உருவெடுப்போம் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் ஜெனி சார் எங்களுக்கு ஏதோ ஓப்பனாக சொல்லக்கூடியவர் அவர். எதாக இருந்தாலும் இது இவ்வளோதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக எதாக இருந்தாலும் அந்த பெருசாக பேசி, நானும் அவரை சும்மாலாம் நான் தேர்ந்தெடுக்கல. நான் ஒரு பத்து பேர்த்துக்கிட்ட அவர் ரிலீஸ் பண்ண பத்து பேர் ப்ரொடியூசர்கிட்ட அவருக்கே தெரியாமல் நம்பர் வாங்கி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் லைன்லேயே நான் போனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, சரி இதுதான் சரியான வே, நம்மளுக்கு வழி, இந்த டீமை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும்னு சொல்லி கண்ணை மூடிட்டு இறங்கினா இன்றைக்கி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த படம் வெளிவருகிறது. சக்தி சரவணன் சார் அவரும் அப்படி தான் எங்கிட்ட என்னையும் கூப்பிட்டு கேட்கல, எதுவும் செய்யலை. அவர் பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை சரி சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு.
அதே போல் நம்ம சுரேஷ் சர்மா சார் நல்லா மியூ பேக்ரவுண்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அதே என் ஒய்ஃப் அந்த ஒரு பாட்டு பாடியிருக்காரு. நம்ம மக பூபதி வந்திருக்கார், சென்சார் பூபதி. அவர் நான் என்றைக்கும் விடவே மாட்டேன், எப்போ ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், என்னாச்சு என்னாச்சுன்னு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அதுபோக என் படத்தில் நடித்த நமது உறவுகள் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். கடம் படம் நன்றாக வந்திருக்கின்றது, கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். உங்கள் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக எங்களை மென்மேலும் வளருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காதல்.
எங்களுக்காக காட்டும் பொழுது ஜஸ்ட் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு தம்பதிகள் புதுமுகம், சினிமாவுக்கு அனுபவம் இல்லாத ஒருத்தங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தோட பார்த்தோம். பட் உண்மையாகவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு இந்த படத்தோட ஒவ்வொரு ஏரியாவும். நம்ம இப்போது சில பெரிய ஹிட் படங்கள் இப்போ மென்ஷன் பண்ணி சொன்னால் அந்த படத்தோட ட்விஸ்ட் ஓப்பன் ஆகும், அதனால் அதை முழுமையாக சொல்ல முடியல. பட் கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைசிங்காக நம்மளை ஒரு விஷயம் இந்த படத்தில் கனெக்ட் பண்ணி என்கேஜிங்காக வச்சு நம்மளை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்றதுல தெளிவாக சொல்ல முடியும். தென் இந்த படத்தில் வெளியிடுவதற்கு மிஸ்டர் தனபால் அவங்க வந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட சேர்ந்து ஆல்ரெடி பல வித விஷயங்களில் சேர்ந்து பணிபுரிஞ்சாலும் இந்த திரைத்துறைக்கு முதன்முறையாக வந்து ஒரு நம்பிக்கையோட இந்த படத்தை வெளியிடுறதுக்கு அவங்களும் உறுதுணை புரிஞ்சு ஒரு நடிகராகவும் அடுத்த தயாரிப்பாளராகவும் அவரோட பயணத்தை தொடர விரும்புகிறாரு. ஸோ அவரோட பயணத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த கப்பலுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேடையில் அலங்கரிக்க இந்த டீமில் இருந்து டெக்னீஷியன்ஸ், எடிட்டர், மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி நடிகர்கள் வந்திருக்காங்க, வசனகர்த்தா வந்திருக்காங்க. இவங்களோட சேர்ந்து வாழ்த்துறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த சிறு நிகழ்வை பெரிய அளவுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு உதவி வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து மேடையில் மற்ற ஆளுமைகள் பேசுவாங்க. விரைவில் படமும் திரையிடப்படும். பார்த்துட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. Thank you.